சந்திக்காம இருந்தது நினைச்சாலும் வருத்தப்பட வேணாம், விட்டுருங்க, முடிஞ்சு போச்சு, அது முடிஞ்ச கதை. அதெல்லாம் நம்ம திருப்பி கொண்டு வர முடியாது. அடிக்கடி சந்திக்கணும். அட்லீஸ்ட் டேர்முக்கு ஒன்ஸாவது சந்திக்கணும். அதான் போன டேர்ம்ல ஒன்று போட்டேன், இப்போ இந்த டேர்ம்ல ஒன்று போடுறேன், அடுத்த டேர்ம்ல ஒன்று வரும். ஜனவரி பிப்ரவரியில் ஒன்று வரும், நிச்சயமா வரும். மினிமம் 3 தடவை மினிமம். அது 4 தடவையா இருக்கலாம், 5 தடவையா இருக்கலாம், அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. வாய்ப்பு இருக்கும்போது கூப்பிடும்போது பள்ளிக்கு வாங்க. என்னத்தை பற்றி பேச போகிறோம்? எங்களை பற்றி சொல்ல போகிறதில்ல, நம்ம பிள்ளைகள், உங்க பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி, இதை பத்தி தான் பேச போறோம். வேற நம்ம பேசினாதான் நம்ம வந்து அடுத்த நிலைக்கு அடுத்த கட்டத்துல என்ன செய்யலாம், எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத முடிவெடுக்க போறோம். அதை நம்ம செஞ்சாதான் செய்ய முடியும். அவங்கள முடிவெடுக்கிறாங்க, பிள்ளைகள் முடிவெடுக்கல, நம்ம தான் முடிவெடுத்து அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கொண்டு போறோம். அதுக்காக தான் உங்களை கூப்பிடுறது. இன்னைக்கு எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க? எல்லாருமே எடுத்துட்டீங்களா? வருகை பதிவு சரி எடுத்துருங்க. ஆக பள்ளியில் பல்வேறு முயற்சிகள் எடுக்கிறோம். ஒண்ணு ஒண்ணா நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. முதல்ல ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசிரியர்களுக்காக ஒரு செமினார் நடத்தினேன் இப்ப காலாண்டுல. ஏன்னா ஆசிரியர்களும் படிச்சுட்டு வந்தாங்க, பல வருஷம் வந்து வகுப்பு எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. புதுமையா இன்னைக்கு மொபைல்லாம் நிறைய வந்துருச்சு. அந்த மொபைல் யூஸ் இன்னைக்கு மாடர்ன் டெக்னாலஜிலாம் நிறைய இருக்கு, மாடர்ன் கேசட்ஸ் எல்லாம் நிறைய வந்துருச்சு. அதனுடைய எப்படி அவங்கள வந்து இன்னும் வந்து திறம்பட சொல்லிக் கொடுக்க முடியும், மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும், இந்த கற்றல் கற்பித்தல் நிகழ்வு எடுத்துக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு செமினார் நடத்தினேன். ஆனால் அது எதிர்பார்த்த அளவுக்கு வரல. அதையும் நான் சொல்லிடுறேன், அது ஒரு ஃபெயிலியர். ஒரு 50% தான் கிடைச்சது. 50% அது ஃபெயிலியராக போச்சு. ஏன்னா அவர் நல்லா படித்தவர், அருமையாக செய்வார் அப்படின்னு நினச்சேன். பட் இந்த கான்செப்ட் மாறி போச்சு. அதனால அது கொஞ்சம் 50% ஓகே, அது நடத்தினேன். மாணவர்களிடையே ஒழுக்கத்தை உருவாக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு பண்பாளனா உருவாக்கணும். நான் எல்லா நேரத்திலையும் சொல்லுவேன். சர்ச்சில் பொறுப்புல இருக்கும்போது இளைஞர்கள் யூத் குரூப்லாம் வச்சிருந்தேன். யூத் குரூப்லாம் வளர்த்து சொன்னேன், நீ ஒரு இடத்துல நிற்கிறாய் என்னன்னா அந்த இடத்துக்கு உனக்கு மதிப்பு இருக்கணும். தருதலை வந்து நிற்கிது, இது ஏன் இங்கே நிற்கிது அப்படின்னு சொன்னா நீ மதிப்பை இழந்துட்ட. அப்படி உன்னை வளர்த்துக்கிறாதடா. உன்னோட ஒருத்தர் நிற்கும் போது நான் அவர் கூட நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு மதிப்பு ஏறும்னு நினைக்கிறான் பாரு, அப்படி ஒரு மதிப்புள்ள மனிதனா உன்னை வளர்த்துக்கன்னே சொல்லுவேன். அது எங்கிருந்து வரும் அப்படின்னா ஒழுக்கத்துல இருந்தா வரும். ஒழுக்கத்தினாலதான் வரும். அந்த ஒழுக்கத்தை உருவாக்குறதுன்னு சொல்லி தான் பல்வேறு முயற்சிகள். இன்டர்வல்ஸ்லாம் விட்டா கூட ஆசிரியர்கள் அங்கங்க நிற்க சொல்றேன். கடவுள் எறிகிறான், ஏதாவது பண்றான், ஓடுறான், ஆடுறான். மழை பெஞ்சது லேசா தண்ணிலாம் நிக்குது, கிளைகளை ஆட்டி விடுறான். கிளைகளை ஆட்டி விடனே அவன் பாட்டு தண்ணி விழுது. அவன் என்ன பண்ணான், உடனே அவனை அடிக்கிறான். சண்டை பெரிய சண்டையா வந்து போச்சு.
அப்ப இப்படி ஒவ்வொன்றும் பார்க்க வேண்டியது இருக்கு. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், யூரின் போனா கதவை உடைக்கிறான், தண்ணி கழுவுறதுக்கான டப்பா வச்சிருக்க, அதுல யூரின் அடிச்சு வச்சுட்டு வர்றான்னு சொன்னேன். அவ்வளவு பண்றாங்க. ஆனா ஒழுக்கத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இப்ப மாரல் நன்னெறி கிளாஸஸ் உருவாக்கி, கேட்டகிசம், நல்ல பண்புகள் வளர்த்துக்கிறதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி அது நடந்தது. ஒரு 7-8 வருஷமா இல்லாம இருந்தது, அதெல்லாம் உருவாக்கி இருக்குது. அதோட ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நல்ல பண்புகளை சிந்திக்கிறாங்க. ஒவ்வொரு போர்ட்லையும் இருக்கும். இங்க இன்ட்ரடியூஸ் பண்ண அப்புறம் நான் சொல்ல, இப்ப பிரைமரிலையும் சொல்லிட்டேன். ஒரு மாதத்துக்கு ஒரு நல்ல பண்பு மதிப்பீடு, values of life, virtues of லைஃப்னு நான் போட்டிருக்கேன். மந்த் அப்படின்னு போட்டிருக்கிறேன். இந்த மாசம் நேர்மை, ஹானஸ்டி அப்படின்னு ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் எழுதி வைக்கிறேன். வர்ச்சியூ ஆஃப் this month போர்டில் போனீங்கன்னா, வகுப்புல பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லையும் இருக்கும். அதுல அவனை படைப்புகள் கொடுக்க சொல்றேன். கவிதை எழுது, கட்டுரை எழுது, படம் வர, நேர்மையை பத்தி உனக்கு என்ன தெரியுமோ சொல்லு, சொந்தமா எங்க இருந்து காப்பி அடிக்காத, சொந்தமா செய்ய. அவங்க 3 பேருக்கு, இங்கெல்லாம் 300 பேர், 300 படைப்புகள் வந்துச்சு. அந்த 300 படைப்புகளை 3 பேரை தேர்ந்தெடுத்து 3 பேருக்கு அசம்பிளியில ரூபாய் 200 வீதம் பரிசு கொடுத்தேன். ஏன் ஒரு ஒழுக்கத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற இந்த முயற்சியில அந்த மாதிரிலாம் செய்யறோம். நோட்ஸ் ஆஃப் லெசன் பிரைமரியில நான் வந்து செக் பண்றதில்லை, ஆனா பண்ணணும். மேல்நிலை பள்ளியில அனைத்து ஆசிரியர் 44 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அத்தனை ஆசிரியர்களுடைய நோட்ஸ் ஆஃப் லெசனையும் தலைமை ஆசிரியரும் பார்க்கிறார், நானும் பார்க்கிறேன். ஏன் எந்த அளவுக்கு நான் ஆசிரியர்களை சூப்பர்வைசன் பண்றேனோ அந்த அளவுக்கு தான் கற்றல் கற்பித்தலும் நிகழ்வுகளும் இருக்க போகுது, மாணவர்களுக்கு போய் சேரப்போகுது. அப்ப அதையும் நான் பார்க்க வைக்கணும். மாணவர்களுடைய இல்லங்களையும் சந்திச்சேன். விடுமுறையில எனக்கு தெரிஞ்ச குடும்பங்களுக்கு போனேன். மாணவர்கிட்ட போய் அவங்க பேரண்ட்ஸ்ட கேட்டேன், பள்ளியை பத்தி என்ன சொல்றீங்க, ஆசிரியர் என்ன சேஞ்ச் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க, எதுவும் குறை இருக்கா சொல்லுங்க அப்படிலாம் கேட்டறிஞ்சேன். சொன்னாங்க. அதன் அடிப்படையில சில வேலைகளை செஞ்சோம். மாணவர்களுக்கு படிப்புக்கான உதவி செய்யறோம், பல்வேறு நிலையில உதவி செய்யறோம். நிறைய பேருக்கு தெரியாமலே போகுது. ஒவ்வொரு வருடமும் வெளிநாட்டிலிருந்து 1 லட்சம் ரூபாய் வாங்கி 20 பேரை படிக்க வைக்கிறோம் ஸ்கூல் ஃபீஸ்ல. இது பல ஆண்டுகளா நடந்திருக்கு. அது எங்களுக்கு கண்ணுக்கு மகிழ்ச்சி. இது இல்லாம நாங்க செய்யறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய நார்பர்டின் சபை எங்க நிறுவனத்தின் வழியாகவும் செய்கிறோம். அது இல்லாம போன வருஷம் மலபார் கோல்டு அது எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? ஒரு பையனை நான் படிக்க வச்சேன். திருவள்ளுவர் ஒரு பையன், இந்து பையன் தான், அப்பா அம்மா இல்லை, என்னோட விளையாட வருவாரு. விளையாட வர்ற இடத்துல என்ன படிச்சிருக்க ஏது படிச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது பேசும்போது சொன்ன ஆசைப்பட்டேன், அப்பா அம்மாலாம் இல்லை, நான் எங்க சித்தி வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். தம்பி ஒருத்தன் தான், தம்பி கல்யாணம் பண்ணிட்டான், போய் லவ் பண்ணிட்டு ஓட்டான், இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கோம். படிக்கிறியா அப்படின்னா நான் மேத்ஸ் நல்லா போடுவேன், பிஎட் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அப்போ 2 வருஷம் அவனை